அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய பண்ணையில் ஒரு கிடா குட்டி, நம்ம பண்ணையில் பொதுவாகவே ஒரு ஒரு ஆறு ஏழு குட்டி இருந்துச்சு. இது இல்லாமல் நண்பர் ஒருத்தர் பார்த்தோன்னா அதனுடைய விசேஷத்துக்காக ஒரு ஆறு ஏழு மாதம் நிற்கட்டும் அப்படின்னு சொல்லி அவரும் ஒரு ஆறு கிடா குட்டி வாங்கிட்டாங்க. கிடா குட்டி அதிகமாக இருக்கிறதுல பார்த்தோன்னா அந்த பெண் ஆடுகள் எல்லாத்தையும் இந்த கிடா குட்டியெல்லாம் துரத்தி துரத்தி அலைஞ்சு ரொம்ப அதுவும் மேயல, த மற்ற ஆடுகளும் மேய வரதில்ல. இதெல்லாம் என்ன பண்ணலான்னு பார்த்தோன்னா, சரி ஆண் ஆடுகளுக்கெல்லாம் அதாவது பார்த்திங்கன்னா ஆண்மை நீக்கம் சொல்லி சொல்லலாம். எங்கள் ஊரில் வந்து காய் அடிக்குன்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் காய் அடிச்சு விட்டலாம் அப்படின்னு சொல்லி நான் பிளான் பண்ணி எல்லா ஆடுகளுக்கும் இந்த மாதிரி நிற்கிது பாருங்கள். இந்த மாதிரி ஆடுகள்லாம் இந்த மாதிரி கிடா குட்டிக்கெல்லாம் ஆண்மை நீக்கம் கிடா காய் அடிச்சு விட்டாங்க. இதில் என்ன பிரச்சனை என்ன சொல்ல வரேன்னு பார்த்தீங்கன்னாக்கா, காய் அடித்ததுக்கப்புறம் பார்த்தோன்னா இன்னமும் சில ஆடுகள் சில கிடா குட்டிகள்லாம் பார்த்தீங்கன்னா ஆடுகளை துரத்திக்கிட்டே அலையுதுங்க. அப்புறம் இந்த குட்டிலாம் நிற்கிது பாருங்கள். இந்த குட்டிலாம் என்ன தாய் ஆடுகளை பெண் ஆடுகள்லாம் துரத்தி துரத்தி அலைஞ்சிக்கிட்டு தான் இருக்குது. சரியாக மேய விட மாட்டேங்குது. இதற்கு காரணம் என்னன்னு சில சரியாக ஆண்மை நீக்கம் செய்யலையா அல்ல சரியாக காய் அடிக்கலையா என்னன்னு சரியாக புரியலைங்க. ஆனால் ஏற்கனவே வீடியோ பதிவு பண்ணியிருந்தேன். அதாவது கிடா குட்டிகள்லாம் ஆண் குட்டிகள்லாம் காய் அடிக்கலாமா ஆண்மை நீக்கம் செய்யலாமா வேண்டாமான்னு கேட்டிருந்தேன். கண்டிப்பாக செய்யுங்கன்னு சொல்லி நிறைய நேயர்கள் கமெண்டில் சொல்லியிருந்தாங்க. கமெண்ட் தெரிவித்து அனைவருக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன் திரும்ப ஒரு டைமு. ஏன்னா கிடா குட்டிகளை ஆண்மை நீக்கம் செய்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னான்னு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பண்ணையில் வந்து ஒரு ஆடுகளுக்கு மேலே ஆட்டுக்கு ஆடுக்கு ஆண் ஆடுகள் இருந்தாலே பண்ணையில் வந்து பார்த்தோன்னா ஆடுகளை சரியாக மேய விடுறது ஒரு பக்கம் இல்லாமல் மேய விடுறது அடுத்த அடுத்த கட்டங்க. அதாவது பார்த்தோன்னா எப்போதும் பார்த்தோன்னா துரத்தி துரத்தி அலையிறதால என்ன பார்த்தோன்னா ஆடுகள் இளைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் வாய் நிறைய இருக்குதுங்க. அதனால தான் நம்ம என்னுடைய அனுபவத்தில் சொல்கிறேன். அதனால தான் கிடா ஆடுகள்லாம் ஒன்றுக்கு மேற்பட்ட உள்ள கிடா ஆடுகள்லாம் ஆண்மை நீக்கம் செய்யணும்னு நம்ம சொல்கிறது. நம்ம சொல்கிறதில்ல, இது பல ஆண்டு காலமாக இருந்து இருக்கக்கூடியது ஒன்று தாங்க. இது ஒன்றும் புதிய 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 விஷயம் இல்லை, ஒரு அதிசயமும் இல்லைங்க. அதனால் கண்டிப்பாக உங்களுடைய பண்ணையில் அதிகப்படியான ஆடுகள் இருக்கும்போது, ஆண் ஆடுகள் இருக்கும்போது கண்டிப்பாக அந்த ஆடுகளுக்கு ஆண்மை நீக்கம் செய்வது ரொம்ப ஒரு அவசியம். நான் ஒரு சந்தேகத்தில் தான் சொன்னேன். இருந்தாலும் நம்ம நிறைய பேர் எங்கள் முன்னோர்கள் நிறையா சொல்லியிருக்கிறாங்க. அண்ட் then பார்த்தோம்னா நேயர்கள் நிறையா கருத்து சொல்லியிருக்கிறாங்க. காய் அடிச்சிருங்க நல்லதுன்னு தான் சொன்னாங்க. நேயர்கள் சொன்ன கருத்துக்கள் அடிப்படையிலும் முன்னோர்கள் சொன்ன தகவலின் அடிப்படையிலும் நம்ம வந்து பார்த்தோன்னா ஆடுகளுக்கு நிறைய ஆடுகளுக்கு ஆண்மை நீக்கம் செஞ்சிட்டோம். ஆண்மை நீக்கம் செஞ்சதுக்கப்புறம் ஒரு சில ஆடுகள் கொஞ்சம் அலைச்சல் குறைஞ்சிச்சு. அலைச்சல் குறைஞ்சாலும் சில ஆடுகள் சரியாக அது ஆண்மை நீக்கம் செய்யலையான்னு சரியாக தெரிலங்க எனக்கு. ஆனாலும் பார்த்தோன்னா இன்னும் அந்த இந்த கிடா குட்டிலாம் ஆடுகள் துரத்திக்கிட்டு தான் அலையுது. இந்த பின்னாடி போகிறது அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதெல்லாம் ஓகே தாங்க. ஒரு சில ஒரு மூணு குட்டி தான் அந்த மாதிரி பிரச்சனை இருக்காது. என்ன காரணம்னு தெரியல எனக்கு. வந்து நான் கேட்ட டாக்டர் அணுகுன வகையில் என்ன சொன்னார், சரியாயிருங்க, சில ஆடுகள் வந்து ஒரு மாதம் வரையும் இழுக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள்னு சொன்னாங்க. இது அதாவது அனுபவத்தில் என்ன சொன்னாங்க, சரியாக காய் அடிச்சிருக்க மாட்டாங்க, சரியாக ஆண்மை நீக்கம் செஞ்சுருக்க மாட்டாங்கன்னு சொல்லி அவங்க சொன்னாங்க. கொஞ்சம் தங்கி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, அதனால் திரும்ப ஒரு டைம் செக் பண்ணி பாருங்கன்னு சொல்லி அனுபவசாலிகள் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ எந்த கருத்து எதுவும் அப்படி இருந்தாலும் பார்ப்போம். ஒரு அதிகபட்சமாக ஒரு வாரம் பார்ப்போம். சரியில்லை திரும்ப மருத்துவர் அணுகி அதுக்கு உண்டான என்ன ட்ரீட்மெண்ட்டோ கண்டிப்பாக எடுத்துடலாம். இந்த வீடியோ பதில் வந்து பார்த்தோன்னா ஆண் ஆடுகளுக்கு எதனால் காய் அடிக்கிறோம், எதனால் ஆண்மை நீக்கம் செய்யணும்னு சொல்லி பார்க்கலாம். நன்றி, வணக்கம். நம்ம செஞ்சு முடிச்சிட்டோம். செஞ்சு முடிச்சிட்டோன்ற தகவலை நம்ம நேயர்கள் தெரிவிச்சுக்கிறோம். நன்றி, வணக்கம்.